கீ வெஸ்ட் இவ்வளோ சின்ன ஊராக இருக்கே, அப்படி என்னடா இந்த ஊரில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தாங்க நினச்சேன். ஆனால் ஏகப்பட்ட அட்ராக்ஷன்ஸுங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் அட்ராக்ஷன்ஸாக தான் இருந்தது. கீ வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டுவல் ஸ்ட்ரீட் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரீட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சன்செட் பார்க்கலாம். கோஸ்ட் பஸ் ரைடு இருக்குதுங்க. டே டைமில் கீ வெஸ்ட்டை சுற்றி பார்க்குறதுக்குமே பஸ் ரைடு இருக்குது. ஸ்கூபா டைவிங் இருக்குது, பேராசைலிங் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட் ரைட் புக் பண்ணியிருந்தோங்க. அதில் வந்து ஸ்நார்க்லிங்கும் டால்ஃபின் வாட்ச் 2 இன் அ பேக்காக புக் பண்ணியிருந்தோம். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. திரும்புகிற பக்கமெல்லாம் பீச்சு தான். ஃபிஷ்ஷிங்குமே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம பிடிச்சிட்டு வர மீனை அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. பட் அவங்க கட் பண்ணுறதை பார்த்தோம்னா மனசு விட்ருவாங்க, அப்படி தான் இருக்கும். அது இல்லாமல் இங்கே கீ வெஸ்ட்டில் கீ லைம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டெசர்ட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கீ வெஸ்ட்டு போகிறவங்க கண்டிப்பாக அந்த டெசர்ட் சாப்பிடாம வரவே மாட்டாங்க. அப்புறம் திரும்புகிற பக்கம்லாம் பீச் மட்டும்தாங்க இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். கீ வெஸ்ட்டில் என்னென்னலாம் பண்ணணும்னு லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.